தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னுவாங்க. சன் குடும்பத்தில் சண்டை வந்தா நமக்கெல்லாம் கொண்டாட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப பிரச்சனைக்குள்ள ஏன்பா நீ போற அப்படின்லாம் கேட்காதீங்க. அது அவங்க குடும்ப பிரச்சனைனால அது என்ன பிரச்சனைனா காசு பிரச்சனை தான். அவன் வச்சிருக்கிற பணம் காசெல்லாம் வந்து அவங்க காசு கிடையாது, அதெல்லாம் நம்ம காசு. அதனால இந்த குடும்ப பிரச்சனைக்குள்ள நமக்கும் பங்கு இருக்கு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். பல பேரை சந்திக்கு கொண்டு வந்தாங்க, பல பேரை முச்சந்தியில கொண்டு வந்து முக்காடு போட வச்சாங்க, பல பேரை நீதிமன்றத்துக்கு அலைய விட்டு கொலையோ கொன்னாங்க, பல கேபிள் டிவிக்காரனை அடிச்சு துன்புறுத்தி தொழிலை விட்டே போற மாதிரி பண்ணாங்க. பல ஊடகங்கள், அதாவது சன் குழுமம் அப்படிங்கிறது மட்டும்தான் நிக்கணும்னு சொல்லிட்டு பல தொலைக்காட்சி நிறுவனங்களை தெறிக்க ஓட விட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏர்செல் மாதிரி மிகப்பெரிய ஒரு அலைபேசி நிறுவனங்களை எல்லாம் அடிச்சு பறிச்சாங்க. அப்புறம் சும்மா இருக்குமாங்க? கடைசியில் இன்னைக்கு பாருங்க, இவங்க ஒருத்தனை அடிச்சு ஒருத்தனை அடிச்சு காசு சம்பாரிச்சது, போலியா கையெழுத்து வாங்கினது, இதெல்லாம் போக கடைசியில் அண்ணன் தம்பிக்குள்ளேயே வந்து போதையை போட்டு கையெழுத்தை வாங்கி அனுப்பிட்டாங்க போல. பாவம் தயாநிதி மாறன் கொந்தளிக்கிறாப்ல. இதுதாங்க இன்னைக்கு பிரச்சனை. கலாநிதி மாறன் விசஸ் தயாநிதி மாறன். இப்ப தயாநிதி மாறன் லீகலா போயிட்டார், சட்டப்படி வந்து வழக்குக்கு போயிட்டார். ஆர்கனைசேஷன்ல புகார் பண்ணுவேன், லீகலா உன்னைய வந்து நான் கையில எடுப்பேன், ஈடிட்ட போவேன் அப்படிங்கறத பதிவு பண்றாரு. ஈடிட்ட போறேங்கிற சொல்ற பாருங்க, லீகலா போறது வேற. ஒரு குடும்பத்துக்குள்ள சொத்து பிரச்சனை இருக்கு, அதுக்காக நம்ம வந்து சட்டப்படி போறோம் அப்படிங்கறதெல்லாம் வேற. ஆனா ஈடிக்கு போறேன்னு சொல்றதுக்கு பின்னால கலாநிதி மாறன் எவ்வளவு பெரிய தில்லாலங்கடிங்கிறது தயாநிதி மாறனுக்கு மட்டும்தானே தெரியும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இவங்க குடும்பமே பெரிய நிதியா இருக்கும். கருணாநிதியில தொடங்கி பாத்தீங்கன்னா தயாநிதி, கலாநிதி, உதயநிதி, இன்பநிதி, துரை தயாநிதி எல்லாமே நிதியா தான் இருக்கும். ஆனா அந்த நிதிகளுக்குள்ள இன்னைக்கு சண்டை. நீங்க நினைக்கலாம், என்னப்பா அவங்க குடும்ப பிரச்சனைக்குள்ள நம்ம எதுக்குப்பா போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அவங்க குடும்ப பிரச்சனை தான். ஆனா குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள என்னை நீ சரியா கவனிக்கல, என்னை நீ சரியா எனக்கு சோறு போடல, விருந்து போடல, அந்த பிரச்சனையா இருந்தா நம்ம தலையிட வேண்டாம். பிரச்சனை காசு பிரச்சனை. இவங்க வச்சிருக்கிற காசு வந்து இவங்க திருவாரூர்ல இருந்து எடுத்துட்டு வந்தது இல்ல. திருவாரூர்ல இருந்து எடுத்துட்டு வந்திருந்தா நம்ம இந்த பிரச்சனைக்குள்ள போறோம். திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு திருட்டு ரயில்ல வந்த ரயில் ஏறி வந்த கருணாநிதியுடைய குடும்பத்துக்கு இன்னைக்கு ஆசியாவிலேயே வந்து முதல் குறிப்பிடத்தக்க 4 இடத்துல இருக்கிறது எப்படின்னா அது நம்ம காசு தானே. இவங்க உழைச்சா வந்தாங்க. யாமே உழைச்சான்னு சொல்லுங்க. யார் உழைச்சிருக்காங்க? யாராவது கம்பெனி வச்சு நடத்துனாங்களா? எங்கேயாவது வெம்பாடுபட்டு நிறுவனங்கள் நடத்துனாங்களா? எதுவுமே கிடையாது. முதல் முதலா இது எங்க ஆரம்பிக்குதுன்னா, எனக்கு தெரிஞ்சு 1990 91கள்ல பூமாலை வீடியோன்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. எங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா, இந்த முரசொலி கட்டடம் இருக்கு பாருங்க, அலுவலகம். அந்த முரசொலி அலுவலகத்துக்குள்ளே தான் பூமாலை வீடியோ அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து எப்பனா தொலைக்காட்சியெல்லாம் வர்றதுக்கு முன்னால, தொலைக்காட்சிகள் வர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அந்த வீடியோ கேசட்னு வாங்க, பூமாலை வீடியோ. அந்த வீடியோ கேசட்ல என்ன இருக்கும்னா, எப்ப பார்த்தாலும் கேமரா தூக்கிட்டே தெரியணும். இன்னைக்கு தான் நம்ம அலைபேசியில அப்படி சின்னதா வச்சுட்டு எங்கனாலும் டக்குன்னு எடுத்து, இன்னைக்கு பாருங்க, ஏர் இந்தியா வந்து ஃபிளைட் வந்து வெடிச்சு செதறினது கூட ஒரு பையன் எடுத்துட்டான் நின்னுட்டு. அப்படிப்பட்ட காலம் இப்ப. நான் சொல்றது 1990 91கள் எல்லாம் அந்த மாதிரி வசதிகள் கிடையாது. பெரிய கேமரா ஒன்று இருக்கும், அதை தூக்கிட்டே தெரியணும். அப்படி தூக்கிட்டே தெரியும் போது தற்செயலா நமக்கு ஏதாவது ஒரு இப்ப இந்த ஏர் இந்தியாவை எடுத்தா பாருங்க, அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு எடுக்கிறது. இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் கோர்த்து ஒரு கேசட்டா போடுவாங்க. இன்னைக்கு தான் பென்டிரைவு, சிப்பு என்னென்னமோ போயிருச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட A4 size பேப்பர்ல பாதி அளவுக்கு ஒரு கெட்டியா இருக்கும், ஒரு 15 mm திக்னஸ்ல இருக்கும்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு கேசட் எடுத்து ஒரு டெக்கில் போடணும். அப்ப டெக்குன்னு வாங்கி அந்த டெக்கு வாடகைக்கு தருவாங்க. அதை வாங்கி அந்த டிவியில அட்டாச் பண்ணி அந்த டெக்கில் வந்து அந்த கேசட் வாங்கி போட்டோம்னா இந்த மாதிரி நிகழ்வுகளா வரும். ஒரு அதிசயமான நிகழ்வுகள், ஒரு திடீர்னு நடந்த விபத்துகள், சில நகைச்சுவை சம்பவங்கள், இதெல்லாம் என்ன செய்யணும், பெரிய அந்த வீடியோ கேமரா தூக்கிட்டே தெரியணும். எங்கேயாவது தென்பட்டுட்டா டக்குன்னு அதை உடனே ஆன் பண்ணி எடுக்கணும். அதை பூரா இதுதாங்க இவங்களுடைய தொடக்கம் பூமாலைன்னு. அதுக்கப்புறம் தான் முரசொலி மாறன் வந்து டெல்லியில போய் லாபி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் வைகோவை தட்டுறாங்க. வைகோவை தட்டி மாறனை கொண்டு போய் டெல்லியில உட்கார வச்சார்ல கருணாநிதி. அன்னையோட திமுகவும் முடிஞ்சு, அன்னையோட இங்க இருக்கக்கூடிய அனைத்து சகலம் முடிஞ்சு, ஒட்டுமொத்தமா திமுக கருணாநிதி குடும்பம் என்பது மிகப்பெரிய ஒரு பொருளாதார கம்பெனியா மாறுச்சு. அதுக்கு பிறகுதான் 1993 94 ஒட்டி நினைக்கிறேன், அப்பதான் டிவிங்கிறது வருது. அதுவும் இந்த கேபிள் டிவின்னு வருது. நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காலமா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கேபிள் கனெக்ஷன் கொடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, சன் டிவி கனெக்ஷன் கொடுங்கன்னு வாங்க. சன் டிவி கனெக்ஷன் கொடுங்க, சன் டிவி கனெக்ஷன் கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கேபிள் டிவி அப்படிங்கிறத வந்து ஆளுமை பண்ணான். அதுக்கப்புறம் அந்த கனெக்ஷன் இருக்கு பாருங்க, கேபிள் வருது பாருங்க, அந்த கேபிளையுமே சுமங்கலி கேபிள் விஷன்னு அதையும் நாங்க தான் பண்ணுவோம்ட்டான். வேற யாரையும் இப்ப தனியார்ல பாத்தீங்கன்னா பெரிய டிஷ் வச்சு மொட்டை மாடியில வச்சிருப்பாங்க, அங்க இருந்தா கனெக்ஷன் எடுத்து கொண்டு போவாங்க இந்த கேபிள் டிவி ஆபரேட்டர்ஸ்லாம். அவனை பூரா அடிச்சு அவன் வயரை பூரா அத்து, இவங்க இருந்த அதிகார பலம் அரசியல் பலத்தை வச்சு பூரா வயரையும் அத்து போடுறது. எதுக்குடா வீண்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்ப சுமங்கலி கேபிள் விஷன்ல இருந்து எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கி அதை போட்டுறது. இப்படி ஊர் அடிச்சு பல பேரை ஒழிச்சு கட்டிட்டு சம்பாதிச்ச பணத்துக்கு தான் இன்னைக்கு ரெண்டு பேரும் வரிஞ்சு கட்டிட்டு நிக்கிறாங்க. அதுக்கு பிறகு பிஎஸ்என்எல்ல இருந்து நெட்டை வந்து களவாண்டு, இவங்களுக்கு என்ன காசாங்கல்ல, சன் குழுமம்ங்கிறது அப்ப நான் சொல்றது மிகப்பெரிய அளவுல இருந்தது. அவ்வளவு கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மோனோபோலி இவங்க. அப்ப கூட என்ன பண்ணாங்கன்னா, இப்ப தயாநிதி மாறன் வந்து தகவல் தொழில்நுட்ப துறையினுடைய அமைச்சரா இருந்தாரு. இன்னைக்கு தயாநிதி மாறனை ஏமாத்தி இருக்கிறாங்க, கலாநிதி மாறன் சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு இந்த தயாநிதி மாறன் தான் சன் நெட்வொர்க்குக்கு இன்டர்நெட்டை களவாண்டு கொடுத்தான்.
களவாண்டு கொடுத்து அப்புறம் ஐயா குருமூர்த்தி அவர்களை வெளியே கொண்டு வந்து அப்புறம் காசை கொடுத்து ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டாங்க. அந்த அளவுக்கு பிஎஸ்என்எல்ல இன்டர்நெட்டே களவாண்டு சம்பாரிச்ச பணம். அப்ப இதை நம்ம பேசணும்ல, இது என் குடும்ப பிரச்சனை கிடையாதுல, இது நம்ம பிரச்சனை இல்ல. இதெல்லாம் தாண்டி இவங்களுக்குள்ள அப்பயே சின்ன பிரச்சனை வந்து அப்புறம் தான் கலைஞர் டிவி ஆரம்பிச்சாங்க. கலைஞர் டிவி எப்படி ஆரம்பிச்சாங்க? ஆ ராசா கனிமொழி ரெண்டு பேரும் சேர்ந்த திருடுன திருட்டு 2G spectrum எத்தனை லட்சம் கோடி நமக்கு தெரியும், நமக்கெல்லாம் அதுக்கு எத்தனை சுழியம் போடணும்னு நமக்கு தெரியாது, அதை தின்னாங்க. அதுக்கப்புறம் ஏர்செல் அப்படிங்கிற ஒரு அலைபேசி நிறுவனம், ஏர்செல் செல்லுலார் சர்வீஸ், அவன் தாங்க முதல்ல ஆரம்பத்துல மிக குறைந்த அளவுல இன்கமிங் அவுட் கோயிங் ரெண்டுமே ஃப்ரீ அப்படின்னு கொடுத்தது. ஆரம்பத்துல செல்போன் வந்தப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்கமிங்க்கும் காசு கொடுக்கணும் நம்ம, அதை இல்லடா அப்படின்னு ஒழிச்சிட்டு இன்கமிங் ஃப்ரீ அவுட் கோயிங்க்கு மட்டும்தான் காசுன்னு அதையும் ரொம்ப சீப்பா கொடுத்தது ஏர்செல் நிறுவனம் தான். கடைசியில அவனையும் மண்டையில தட்டி அவனுடைய நிறுவனத்தையும் புடுங்கினாங்க, ப சிதம்பரத்தை கையில வச்சுக்கிட்டு. அந்த வழக்கு ரொம்ப நாள் நடந்துச்சு, நமக்கு தெரியும். இப்படி சொல்லணும்னா நாம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இவங்களுக்குள்ள உள்ள குடும்ப சண்டையில தினகரன் பத்திரிகை அலுவலகத்தை எரிச்சு ஒரு 3 பேரை கொன்னாங்க. எதுக்கு? இவங்க குடும்ப பிரச்சனைக்கு. இன்னைக்கு இந்த கலாநிதி மாறன், இந்த தயாநிதி மாறன் பிரச்சனைக்கு எத்தனை பேரை கொல்ல போறாங்கன்னு தெரியல. இப்படி பல பேரை கொன்றிருக்கான், பல லட்சம் பேர் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறாங்க. அதிகாரத்தை வந்து பல விதமா வந்து துஷ்பிரயோகம் பண்ணாங்க. பிஎஸ்என்எல் இன்டர்நெட்டை களவாண்டாங்க, கேபிள் கனெக்ஷன் பூரா அத்து விட்டாங்க, 2G ஸ்பெக்ட்ரத்துல களவாண்டாங்க. இப்படி பல விஷயத்தை செஞ்சுதான் இந்த பணத்தை இவங்க சம்பாரிச்சது. இவங்க ஒன்னும் வெம்பாடுபட்டு விவசாயம் பண்ணி வெண்டிக்காய் விதைச்சு வெண்டிக்காயை பறிச்சு உழவர் சந்தையில வித்து அப்படிலாம் ஒன்றும் வரல. திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பம் இன்னைக்கு ஆசியாவுடைய 3வது பணக்காரனா வர்றான்னா சும்மா கிடையாது. இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை நீதிமன்றம் வரைக்கும் போயிருச்சு. இப்ப இந்த நீதிமன்றத்துக்கு போயிருச்சே, இதே இது கருணாநிதி இருந்தா போயிருக்குமா? கூப்பிட்டு உட்கார வச்சு செகுல 4 போர்டு போட்டோ இல்லைனாக்கா அறிவுரை சொல்லி உட்காந்து முடிச்சு விட்டுருப்பாரு. அந்த ஆளுமே அவர்கிட்ட இருந்துச்சு. அதனாலதான் பல பிரச்சனைகள் வெளியே வராம இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் கூட தினகரன் பத்திரிகை அலுவலகம் எரிப்பு, 3 பேரை நீங்க கொலை பண்ணது, அதெல்லாம் கூட நடந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாரு கருணாநிதி. ஆனா இன்னைக்கு இந்த குடும்பத்துல ஒரு முதலமைச்சரா திமுகவின் தலைவரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் கிட்ட அந்த அந்த கண்டிப்பு இருக்குதா? அந்த கட்டுப்பாடு ஓட அந்த குடும்பத்தை கட்டுப்படுத்த முடியுதானா? முடியாது. ஏன் அப்படின்னா இயல்பாவே அவருக்கு அந்த ஆற்றல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா வச்சிருக்கோம். அவரால கட்சியையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முடியாது, குடும்பத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முடியாது. ஏங்க, அவர் வகிக்கிற துறை காவல்துறை, அதை கூட அவர் கட்டுப்பாட்டில் வைக்க முடியல. ஈஸியா எடுத்துட்டு போய் கூலிப்படை எடுத்துட்டு போய் வண்டி எடுத்துட்டு போய் காவல்துறை ஏடிஜிபி வண்டி எடுத்துட்டு போய் ஆளை கடத்துறது, ஆளை கொல்றது, இந்த வேலையை பார்த்துட்டு திரிறான். அப்ப எந்த விதத்திலையுமே ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஸ்டாலின் எந்த எந்த துறையிலுமே கிடையாது, குடும்பம் கிடையாது. அவர் வகிக்கிற துறையிலுமே கூட எந்த கட்டுப்பாடையும் அவர் செய்ய முடியாத ஒரு பொம்மை முதலமைச்சராகத்தான் இன்னைக்கு இருக்கிறாருங்க. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கோங்க, இன்னைக்கு தன் மகன் உதயநிதியை கைது பண்ண போறாங்கன்னு ஏறி போறீங்க. போய் அங்க போய் நிதி ஆயோக் கூட்டத்துக்கே போகாத, 3 வருஷமா போகாத ஸ்டாலின் போய் கையை கட்டி நின்றுகிட்டு கூடவே சந்திரபாபு நாயுடு தரகர் மாதிரி கூட்டி கொண்டு போய் நிக்கிறீங்க.
இன்னைக்கு என்ன சொல்லுது? எந்த அளவுக்கு நீங்க காப்பாத்திருக்கீங்க உன் மகனை? அந்த மாதிரி மத்தவங்களை காப்பாத்துனீங்களா? செந்தில் பாலாஜியை காப்பாத்துனீங்களா? பொன்முடியை காப்பாத்துனீங்களா? ஜெகத்ரட்சனை காப்பாத்துனீங்களா? துரைமுருகனை காப்பாத்துனீங்களா? அவன் ஓடலாம் டெல்லிக்கு. ஆனா உதயநிதி ஓடுறதுக்கு பதிலா நீங்க ஓடுனீங்களே டெல்லிக்கு. ஏன் செந்தில் பாலாஜிக்காக டெல்லிக்கு ஓடல? ஏன் பொன்முடிக்காக நீங்க டெல்லிக்கு ஓடல? அப்ப அதுலயும் அதை திராவிட முன்னேற்ற கழக அந்த உடன்பிறப்புகள் அதை நீங்க கவனிக்கணும். அப்ப எதுக்கும் போகாத முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூட நின்னுட்டீங்க. இன்னைக்கு என்ன சொல்லுது? இன்னைக்கு அப்படியே மாறிடுச்சு. இன்னைக்கு இடி வந்து ரெண்டே ரெண்டு ஸ்டாண்டு தான். ஒன்னு, இடி கூலிப்படையா செயல்பட்டுச்சா, பாஜகவுடைய கூலிப்படையா செயல்பட்டுச்சா? ரெண்டாவது, பேரத்துக்கு அடிபணிஞ்சிருச்சா? இந்த சந்திரபாபு நாயுடு தரகரா கூட்டிட்டு போய் இந்த வேலை நடந்துச்சு பாருங்க. நிதி ஆயோக் கூட்டத்துல போனப்ப மோடியை வச்சுக்கிட்டு சந்திரபாபு நாயுடு நிப்பாட்டிக்கிட்டு அப்படியே பக்கத்துல அப்படியே பம்மி போய் நின்னுக்கிட்டு இந்த விஷயத்தை முடிச்சிட்டு வந்ததுனால அந்த பேரத்துல இடி அடிபணிஞ்சிருச்சா? இந்த ரெண்டு தான் உண்மை. ஒண்ணு கூலிப்படையா இருந்திருக்கணும், இல்லைனாக்க ஈடிங்கிறது வந்து பேரத்துக்கு அடிபணிஞ்சிருக்கணும். இன்னைக்கு உச்சநீதிமன்றமே என்ன சொல்லுது? சோதனை நடத்தக்கூடாது. ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ரவீந்திரன் இவங்க வீடுகள்ல எல்லாம் நீங்க சோதனை நடத்தக்கூடாது, எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது, இவர்களுக்கும் டாஸ்மாக் ஊழல்களுக்குமான தொடர்புக்கான ஆதாரம் இல்லை, அவங்க வீட்டில இருந்து எடுக்கப்பட்ட பொருட்களை அவங்க கிட்ட கொடுத்துடணும். அப்ப என்ன, எல்லாம் பேசி முடிவாயிடுச்சு. இதுல எத்தனை கோடிகள் வந்து மாறுச்சு, என்ன நடந்துச்சு, இது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச விஷயம். ஐயா மோடி, சந்திரபாபு நாயுடு, ஸ்டாலின் மூணு பேரும் ஒரு முக்கோணம். அந்த முக்கோண சந்திப்பு 2-3 நிமிடத்துல பேசி முடிஞ்சு எல்லாமே கரை சேர்ந்துருச்சு. அப்ப ஸ்டாலின் யாருக்கானவரா இருக்கார்? தன் மகனுக்கானவரா இருக்கிறாரு. அவர் கட்சியுடைய அமைச்சர்களுக்காக கூட அவர் இல்ல. அப்ப பிரச்சனை எங்கன்னா, இவ்வளோ பெரிய அரசியல்ல நீங்க சம்பாதிச்ச சம்பாத்தியம் தானே இது. ஐயா காமராஜர் வீட்டுல இதே மாதிரி காசு பிரச்சனை வந்துச்சா? ஷேர் பிரிக்கிறதுல பிரச்சனை வந்துச்சா காமராஜருடைய குடும்பத்துல, கக்கனுடைய குடும்பத்துல, ஜீவானந்தம் குடும்பத்துல, நல்லகண்ணு குடும்பத்துல? காமராஜர் வந்து முதலமைச்சரா இல்லையா? 9 ஆண்டுகள் முதலமைச்சரா இருந்தாரே. கக்கன் அந்த 9 ஆண்டுகளுமே மிகப்பெரிய துறையினுடைய அமைச்சரா இருந்தாரே. இன்றைக்கு வாழும் தியாகி நல்ல கண்ணு, அவரை கூட இங்க காசுல தான் அடிச்சீங்கன்னா நல்ல கண்ணுங்கிற ஒரு உயர்ந்த சுதந்திர போராட்ட தியாகிய கூட நீங்க வந்து அரசியல்ல அவர் அவர் போட்டியிட்ட இடத்துல ஒரு பாஜகவுடைய வேட்பாளரை நிப்பாட்டி திமுக அவரை வெளில வச்சுச்சே. அப்ப யாரையாவது விட்டு வச்சீங்களா நீங்க? அப்படிப்பட்ட நல்ல குடும்பம், நல்ல கண்ணுங்கிற அவருடைய குடும்பத்துல இன்னைக்கு இந்த சொத்து பிரச்சனை வருதா? ஐயா கக்கன் கடைசி காலத்துல அவர் சாகும்போது மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில தரையில படுத்து கிடந்தாரு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள், மேயர் முத்து அவர்கள் உடல்நலம் இல்லாமல் அங்கே இருக்கிறார், அவரை பார்க்க போனப்ப மாமா காளிமுத்து அவர்கள் சொல்றாங்க, இங்கதான் கக்கன் ஐயாவும் இருக்கிறாங்க அப்படின்னு. ஐயோ அவரை பார்க்கணுமே சொல்லிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கக்கனை பார்க்க போறாங்க. அதே மருத்துவமனைக்குள்ள கக்கன் தரையில படுத்து கிடந்திருக்கிறாரு. 9 ஆண்டுகள் காவல்துறையினுடைய அமைச்சராக இருந்த, பொதுப்பணித்துறையினுடைய அமைச்சராக இருந்த கக்கன் அரசு மருத்துவமனையில தரையில படுத்து கிடந்தாரு.
ஏன் அவர் வீட்டுல எல்லாம் ஏன் இந்த குடும்ப பிரச்சனை வரல, இந்த காசு பிரச்சனை வரல? காமராஜர் சாகும்போது 4 செட்டு கதர் வேட்டி, கதர் சட்டை, ஒரு சோடி ரப்பர் செருப்பு, 110 ரூபா பணம், அவ்வளவுதான் மொத்த சொத்தே, அவ்வளவுதான் காமராஜருக்கு. அப்ப அவங்க குடும்பத்தில எல்லாம் ஏன் சொத்து பிரச்சனை வரல? இங்க உன்கிட்ட சொத்து இருக்கு, அதனால உனக்கு பிரச்சனை வருது. அப்ப இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் இதையெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு நினைக்கிறீங்க? வரக்கூடிய நாட்கள்லையாவது இந்த ஆட்சி அதிகாரத்தை யாருக்கிட்ட கொடுக்கணும்னு இல்லைங்க. காமராஜரின் பேரனாக, கக்கனின் பேரன் பேத்திகளாக, ஜீவானந்தம் நல்லகண்ணுவினுடைய வாரிசுகளாக இன்றைக்கும் எத்தனை அரசியல் கட்சிகள் இருந்தாலும் தலையாய கட்சிகளாக யாரெல்லாம் இந்த அரசியலை முன்னெடுக்கிறாங்கன்னு கவனிங்க. வரக்கூடிய 2026 தேர்தலையாவது சரியான நபர்களை உட்கார வைங்க. உன் காசு என் காசையும் அடிச்சு பறிச்சு திங்கிற ஒரு குடும்பம் இன்னைக்கு அதுக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்குதுன்னா ஒரு வகையில மகிழ்ச்சி தான். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் வாங்க. சன் குழுமத்துல நடந்த இந்த சண்டை உண்மையாகவே நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நீதிமன்றம் இவங்களுடைய சந்தி சிரிக்கிற சண்டை, இவங்க குடும்ப பிரச்சனை இன்னும் எந்த அளவுக்கு பல்லிழிக்க போகிறது என்று. நன்றி, வணக்கம்.